அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான chicken 65 எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் மசாலாலாம் பிரிஞ்சு போகாமல் நிறைய சீக்ரெட் டிப்போட இந்த வீடியோ இருக்க போது கொஞ்சம் கூட மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். அப்போ தான் டீட்டெயிலாக புரியும். இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் chicken 65 மசாலா ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன். நவீன், பாண்டி இந்த மாதிரி லோக்கல் பிராண்டு, அதுக்கப்புறம் ஆச்சி இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிராண்டு 10 ரூபா பாக்கெட் எடுத்துக்கோங்க. இது பக்கத்தில் எல்லா கடையிலையுமே கிடைக்கும். இது ஒரு பாக்கெட் சேர்த்துக்கோங்க. இது சேர்க்க விருப்பம் இல்லைன்னா காஷ்மீரி மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். இதில் ஒரு பாக்கெட் சேர்த்துட்டு இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கடைகளெல்லாம் நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி வராது அப்படின்னு சொல்லிட்டு கடையில் நான் கேட்கும் போது கடையில் வந்து முக்கியமாக சேர்க்குறது முட்டை. அந்த முட்டை வந்து நம்ம வீட்டில் பெரும்பாலும் சேர்க்க மாட்டோம். ஆனால் கடையில் கண்டிப்பாக சேர்ப்பாங்க. அதனால தான் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெளியில் கிறிஸ்பியாக வர்றதுக்கான காரணம். ஒரு முட்டை சேர்த்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு அரை லெமனையும் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக முட்டை விடாமல் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிக்கன் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணும் போது நல்லா கோட்டிங் ஆகும். இது தண்ணி நம்ம சேர்க்க தேவையில்லை, ஏன்னா சிக்கனை கழுவிட்டு நம்ம அப்படியே சேர்க்குறனால அந்த தண்ணியும் கொஞ்சம் இருக்கும் இல்லையா, அதனால சிக்கன் அப்படியே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கிறேன். இந்த மசாலாவில் 1 கிலோ சிக்கன் சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம அரை கிலோ சிக்கனுக்கு அந்த 1 கிலோ பாக்கெட்டுக்கான அளவை சேர்க்கும் போது நல்ல கலர், அதுக்கப்புறம் உப்பு காரம் எல்லாமே சூப்பராக பிடிக்கும். அதில் லைட்டாக உப்பு இருக்கும், அதனால் நம்மளும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதுக்கப்புறம் பொரிக்கிறதுல தான் மெயினான கைப்பக்குவமே இருக்குது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி உடனே நம்ம பொரித்தாலுமே நல்லா வந்து உப்பு காரம்லாம் இறங்கியிருக்கும். ஊற வைக்க தேவைப்படாது, ஏன்னா இதில் நம்ம முட்டை பைண்டிங்க்கான அந்த கார்ன்ஃப்ளவர்லாம் சேர்த்துருக்கனால. இருந்தாலும் நம்ம 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி எடுக்கும் போது இன்னும் நல்லா உள்ள வரைக்கும் டேஸ்ட்டு நல்லா மசாலாலாம் இறங்கியிருக்கும். அதுக்கப்புறம் எண்ணெயை அடுப்பில் காய வச்சுட்டு அந்த டைமில் எப்போ பொரிக்கிறோமோ அப்போ வந்து எடுத்து இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது பார்த்திங்கன்னா எப்பப்பெல்லாம் நம்ம வந்து பொரிக்கிறோமோ அப்போல்லாம் வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கணும். சில டைம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள்லாம் பொரிப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பொரிக்கும் போது எப்பப்பெல்லாம் எடுத்து பொரிக்கிறோமோ அப்போல்லாம் வந்து கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு பொரிக்கும் போது நல்லா வந்து கிறிஸ்பியாக நம்மளுக்கு கிடைக்கும். அந்த எண்ணெயில் மசாலா பிரியாமல் இருக்கும். எண்ணெய் நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்கும் போது இந்த சிக்கனை வந்து நம்ம சேர்த்து நல்லா பொரிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப புகை வர மாதிரி இருந்தால் மட்டும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வச்சு நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் மாற்றணும். ஸ்டார்டிங்லேயே ஹை ஃப்ளேமில் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு சிக்கன் வந்து அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்காது. அந்த மசாலா ஃபுல்லாமே எண்ணெயில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சிக்கன் எல்லாம் போடுங்க. ஒரே டைமில் எல்லாமே போட்டுறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா பொரிச்சு எடுங்க.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து பொரிச்சு வைக்காமல் அப்போதைக்கு பொரிச்சோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா நல்லா ஜூஸியாக இருக்கும், எண்ணெய் அதிகமாக பிடிக்காது. இதே மாதிரி அளவுகளில் இதே மெத்தடில் நீங்கள் செய்யும் போது நான் இன்றைக்கி அரை கிலோக்கான அளவுகள் சொல்லியிருக்கேன். நீங்கள் 1 கிலோக்கு செய்கிறீங்கன்னா இதையே வந்து டபுள் படுத்தி இதே மெத்தடில் நீங்கள் செய்யுங்க. இப்போ நம்மளுக்கு ரெண்டு பக்கமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. அடிக்கடி மிக்ஸ் பண்ணாமல் 2 டைம் மட்டும் மிக்ஸ் பண்ணாலே போதும். அப்போ மசாலாலாம் பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ ரொம்ப கிறிஸ்பியாக நல்ல டேஸ்டியாக கலர்ஃபுல்லான 65 ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா சூடாக இருக்குன்றனால கையில் வச்சு ஒரு கையில் பிக்க முடியல, அதனால் ரெண்டு கையில் வந்து பிச்சு காமிச்சிருக்கேன். உள்ள வரைக்கும் நல்லா மசாலா இறங்கி ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான chicken 65 ரெடி. இதே மாதிரி ரொம்ப ஈஸி அண்ட் பர்ஃபெக்டான ரெசிபி நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.